அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு பதிவை பார்க்க இருக்கின்றோம். இந்த பதிவானது அன்னை ஸ்ரீ ஆதிமகாலட்சுமி வழங்கிய இந்த அருளுரை. இதனுடைய முக்கியமான மூல மையத்திலிருந்து எடுக்கப்பட்டது 23ஆம் தேதி இந்த ஜனவரி மந்த்து 2025 அன்று அன்பாலயத்தில் ஆதிமகா லக்ஷ்மி அவங்க இந்த பூஜையை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி அதை யூடியூப்லேயும் போட்டிருக்காங்க. அன்பாலயம் யூடியூப்லேயும் நீங்கள் பாருங்கள். அதனுடைய ஒரு பகுதியை தான் நம்ம இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். நீங்கள் அதிலையும் பார்க்கலாம், இல்லை இந்த வழி இதில் சொல்லக்கூடியது அதுவும் ஒன்று தான். எனக்கு அதனுடைய பிரதியாகத்தான் இதை எடுத்து வாசிக்கின்றேன். ஓம் ஸ்ரீ ஆதிமகாலட்சுமியே போற்றி போற்றி. செல்வ வளம் பெருகிட அன்னையாம் ஸ்ரீ ஆதிமகாலட்சுமி வழங்கிய அருளுரை. ஆதிலட்சுமி தேவியாம் திருமகளின் அருள் எங்கும் பரவட்டும். எமை பூஜிக்கும் அன்பு ஆன்மாக்களும் பூஜிக்கும் வழியறியா அன்பு ஆன்மாக்களும் செல்வ வளம் பெற்று வாழ்ந்திடவே யாம் ஆசிமழை பொழிகின்றோம். அனுதினமும் யாம் அதீத செல்வ வளத்தோடு இப்புவியினை அணுகிடுவோம். எண்ணற்ற மானுட ஆன்மாக்களின் தேவைகளையும் பூர்த்தியுற செய்திடுவோம். சூரிய அஸ்தமனம் நிகழ்ந்தேறிய பின்னர் மனிதர்கள் பொருட்செல்வத்தினை நாடி பணியாற்றுவது நன்றன்று. ஏனெனில் யாம் மீண்டும் விண்ணேறுவதினால் இரவு தருணங்களில் எமது தங்க வலைக்கரங்கள் செல்வ ஆற்றலை பொழிவதில்லை. அனுதினமும் விடியலில் பொழியப்படும் ஞானமழையும் பின்னர் சூரிய அஸ்தமனம் வரை பொழியப்படும் செல்வ மழையும் மானுட ஆன்மாக்களால் ஏற்கப்படும். இரவினில் நஞ்சுகளை அழித்திட பொழியப்படும் ஆற்றல்களையும் மானுட ஆன்மாக்கள் உவந்து ஏற்றிடல் வேண்டும். ஆதிலட்சுமி தேவியாகிய யாம் விண்ணிலிருந்து தங்க ஒளி இழைகளை அதீதமாய் ஈர்த்து மண்ணிற்கு வழங்கிடுவோம். ஏற்புடைய ஆன்மாக்கள் ஈர்த்தே பலன் பெற்றிடுவர். ஏற்புடைமை நிகழாவிடில் எஞ்சியுள்ள செல்வ ஆற்றலான தங்க ஒளி இழைகளை யாம் மீண்டும் விண்ணிற்கே செலுத்திடுவோம். மனிதர்கள் பொருட்செல்வம் இன்றி வாடுவதும் இக்கலி எல்லையில் நிகழ்கின்றது. ஆதிலட்சுமி தேவியாகவும் மூகாம்பிகை தாயாகவும் உருகொண்டு யாம் ஓர் சத்தியத்தினை உரைக்கின்றோம். செல்வ வளம் பெருகிட ஓர் உபாயமும் நல்கிடுவோம், உவந்து ஏற்க கடவது.
ஓர் நாளின் துவக்கம் என்பது சூரிய நாழிகையின் முன்னர் தோன்றும் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குகின்றது. 60 நாழிகைகளை உடைய ஓர் தினமதிலே முதல் 20 நாழிகைகள் கல்வியினையும் ஞானத்தினையும் போதித்திட கலைமகளாம் ஆதிமகா சரஸ்வதி தேவியே தமது ஆற்றல்களை பொழிந்திருப்பார். சூரிய உதய நாழிகையின் முன் தோன்றும் 7.5 நாழிகைகளே ஒரு நாளின் துவக்கமான முன் விடியல் பொழுதுகளாகும். கலியுக மானுடர்களின் அறிவினை எட்டும் வண்ணமே யாம் எடுத்துரைக்கின்றோம். சூரிய உதய நாழிகையின் முன்னர் தோன்றும் 3 மணி நேரமும் முன் விடியல் ஆகும். அதன் மைய ஆற்றலாகிய ஒரு நாழிகை நேரமே பிரம்ம முகூர்த்தமுமாகும். ஆதி சரஸ்வதியின் ஞான கடாட்ச அருளானது அத்தருணத்தில் தீர்க்கமாய் இப்பூமியில் பொழியப்படும். 20 நாழிகைகள் எனப்படும் 8 மணி நேரம் சென்ற பின்னர் லட்சுமி தேவியாகிய யாம் எமது ஆற்றல்களை தொடர் செயலாய் 20 நாழிகை நேரங்களுக்கு இப்பூமியில் பொழிந்திருப்போம். மானுடர்கள் அதி தீவிரமாய் இயங்கி பொருள் ஈட்டும் பகல் பொழுதாகவும் அவை அமைந்திருக்கும். மாலையில் 20 நாழிகைகள் முடிவுற்ற பின்னர் எமது ஆற்றல்கள் மறைந்து ஆதிசக்தியின் ஆற்றல்கள் ஓங்கத் துவங்கிவிடும். அனுதினமும் யாம் இப்பூமிக்கு அருளக்கூடிய தங்க ஆற்றல் என்பது அளப்பரியதாகும். மானுட ஆன்மாக்கள் உணர்ந்து இதனை ஏற்றிட்டால் செல்வ வளம் பெற்று வாழ்ந்திடுவர். பலரும் எமை நாடியே ஈர்க்காத காரணத்தினால் பெரும் செல்வங்களை யாம் மீண்டும் அனுதினமும் எம்மோடு பிணைத்து விண்ணேறுகின்றோம். எமை பூஜித்து செல்வ வளம் வேண்டியே உருகி நிற்போர் யாவரும் எவ்விதம் எமது ஆற்றலை பெறுவது என்பது குறித்த உபாயமும் வழங்கிடுவோம். உணர்ந்து ஏற்போர் உன்னதம் அடைவர். உதிக்கின்ற அமாவாசை தினம் முதல் உதிக்கின்ற முழு நிலவு தருணம் வரை வளர்பிறை தருணங்களில் அனுதினமும் அனைவரும் சூரிய அஸ்தமன தருணத்தில் துவங்கி ஒரு நாழிகை நேரத்திற்கு எமை பூஜிக்க கடவது. சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னரே யாம் விண்ணேறத் துவங்குவோம் எனில் அத்தருணத்தில் செல்வ வளம் வேண்டி உருகியே துதிப்போர்க்கு யாம் ஏற்றிட்ட தங்க கனிமத்தை அருள் ஆற்றலாய் பொழிந்திடுவோம். ஏற்கின்ற ஆன்மாக்கள் அவற்றை பொருளாய் திருத்திடும் உபாயத்தினையும் அறிந்து கொள்ளும். வளர்பிறை தருணங்களில் மாலையில் ஆற்ற வேண்டிய செயல்கள் குறித்தே யாம் உரைத்திடுவோம். ஆண்களும் பெண்களும் சரிசமமாய் ஆராதனைகளை நிகழ்த்திடலாம்.
இல்லத்தார் கூடியே செயலாற்றினால் அனைவருமே பாக்கியம் பெற்றிடலாம். சிறார்களும் பூஜிக்க பெரும் நன்மைகள் விளையும். மாலையில் அனைவரும் தூய நீராடி மனதினையும் தூய்மையாய் நிலையுறுத்தி எமை ஆராதிக்க கடவது. தச தீப ஆட்சி என்பது செல்வத்தை ஈர்க்கும் திறன் பெற்றது. இப்பிரபஞ்ச ஆற்றலில் கலப்புற்றுள்ள தங்க கனிம இழைகளை எளிதாய் ஈர்க்கும் திறன் தச தீப சுடர்களுக்கு உண்டு. எனில் அனைவரும் 5 முகங்களை கொண்ட இரு விளக்குகளையும் ஏற்றி தச தீபம் எனப்படும் 10 தீபச் சுடர்களை பொருத்திடுங்கள். அன்றி தசம் எனப்படும் 10 தீபச் சுடர்களை தனித்த விளக்கின் ரூபத்தினும் பொருத்திடலாம். அதி முக்கியமான செயல் என்பது தங்கம் எனும் கனிமம் ஆகும். ஓர் தூய பாத்திரத்தினில் நீர் நிறைத்து அதனுள் ஓர் துளி தங்கத்தினை உட்சேர்த்து செயல்புரிய வேண்டும். ஓர் ஆபரணமாகவோ அன்றி ஓர் தங்கத் துளியாகவோ அமைந்திருக்கலாம். சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னரே தீபங்களை பொருத்த வேண்டும். லட்சுமி தேவியாகிய எமை பூஜிக்க முற்படுபவர்கள் ரூபங்களை ஏற்றும் பூஜிக்கலாம். உள் மனது உரைக்கும் வண்ணம் தாமரை மலர்களாலும் அன்றி மற்ற பிற மலர்களாலும் அலங்கரித்து ஒரு துளி வெல்லம் எனும் இனிப்புச் சுவையினை அவ்விதமோ அன்றி எந்த ஒரு ரூபத்திலும் படைத்து பூஜித்தல் நன்று. தீபங்களை பொருத்தி நீரினில் தங்கம் இட்டு இருத்தி மலர்களால் அலங்கரித்து வெல்லம் இட்ட இனிப்புதனை முன்னிறுத்தி பின்னர் யாம் உரைக்கும் வண்ணம் போற்றியே துதிக்கக் கடவது. முதலில் ஆதிமூல கணபதியை துதித்து பின்னர் ஆதிலட்சுமியாகிய எமை எண்ணியே அஷ்டோத்திரம் உரைத்து ஆராதித்து பின்னர் ஆழமாய் விழிகளை மூடிய நிலையில் தீர்க்கமாய் பிரார்த்தனைகள் புரியக் கடவது. உதிர்க்கும் சொற்களில் ஆழமான சிந்தனையினை ஏற்றி பொருள் உணர்ந்து உருகி பூஜித்திட யாம் எமது தங்க வள செல்வ ஆற்றல்களை பூஜிக்கும் ஆன்மாக்களுக்கு அபரிமிதமாய் பொழிந்தே விண்ணேறிடுவோம். முதன்மையாய் அனைவரும் கணபதியை மும்முறை அழைத்து போற்றி துதித்து பின்னர் யாம் அருளிய அஷ்டோத்தரங்களை உருகியே உரைத்து பூஜித்து பின்னர் மனமுருகி பிரார்த்தனைகளை மேற்கொள்ள வேண்டும். யாம் உதிர்க்கும் சொற்களின் பொருள் உணர்ந்து உருகிய ஆத்மார்த்தமாய் அனைவரும் உரைத்து போற்றக் கடவது.
காக்கும் சக்தி படைத்த பரந்தாமனின் துணைவியே, ஆதிமகா லட்சுமியே, திருமகளே, அலைமகளே, உமது பாதார விந்தங்களை தொழுது போற்றுகின்றேன் தாயே. இப்புவி வாழ்விற்கு உதவிடும் பொருட்செல்வம் இன்றி வாடுகின்றேன் அன்னையே. எமது வாழ்வாதாரம் மேம்படவும் தேவைகளும் பற்றுகளும் விடுபடவும் முக்தி மார்க்கத்தினை நாடி பரந்தாமனை பூரண சரணாகதம் அடையவும் தயைகூர்ந்து அருள் புரியுங்கள் தாயே. லக்ஷ்மி தேவியே, தங்களது ஆன்ம ஒளியான தங்க இழைகளை எனது ஆன்மாவிலும் உயிரினிலும் கலப்புரட்டும். அதன் மூலம் எமது வாழ்வினில் பொருள்களின் ஆதார நிலைகள் பெருகட்டும். தயைகூர்ந்து தங்க ஒளி இழைகளை அதீதமாய் பொழிந்திடுங்கள் தாயே. தங்களது ஆற்றலினால் நான் பெறுகின்ற செல்வங்களை சூழ்கின்ற ஆன்மாக்களுக்கும் பகிர்ந்தே வாழ்ந்திடுவேன் எனும் வாக்கினையும் நல்குகின்றேன் அன்னையே. செல்வ மழை பொழியும் திருமகளே, பணிவுடன் உமை துதிக்கின்றேன் என்றே உருகியே பிரார்த்தனை புரிந்திடுங்கள். உங்களிடம் உள்ள பொருட்செல்வத்தினில் ஒரு துளியேனும் அனுதினமும் தானம் புரிந்திடுங்கள். உதிக்கின்ற அமாவாசை முதல் முழு நிலவு தினம் வரை மாலை பொழுதினில் உயர்வான எண்ணங்களை ஏற்று முயன்று பூஜித்து செல்வ ஆற்றலை பெற்றிடுங்கள். தங்கத்துளி நிறைத்து நின்ற நீரினையும் அனைவரும் பருகியே ஆற்றல்களை பெற்றிடுங்கள். யாம் அனுதினமும் ஏற்றும் அருளும் தங்க இழை ஆற்றல்களை எவ்விதம் உருகி ஏற்பது என்பது குறித்து உணர்ந்து செயலாற்றிட உன்னத நிலைகள் சித்திக்கும். ஆதி மகா லட்சுமியின் செல்வ ஆற்றல் எங்கும் பரவட்டும். எமது பூரண நல்லாசிகள். இப்படியாக இந்த ஆதி மகாலட்சுமியானவர்கள் இந்த செல்வ வழிபாட்டினை குறித்து சொல்லியிருக்காங்க. ஸோ வருகின்ற ஜனவரி இன்னைக்கு 26னாக்கா 29ஆம் தேதி என்னமோ அமாவாசை தொடங்குகின்றது. அன்று மாலை சூரிய அஸ்தமனம் முடிந்தவுடனே அன்றிலிருந்து பிப்ரவரி 12ஆம் தேதி என்னமோ முழு நிலவு வருகின்றது. அன்று முறை ஒரு 15 நாட்களுக்கு தொடர்ச்சியாக செய்யவும், பின் தேய்பிறையில் விட்டுவிடவும், மீண்டும் அடுத்த வளர்பிறையில் செய்யலாம். இது மாதிரி வளர்பிறை காலங்களிலே இந்த பூஜையினை தொடர்ந்து செய்து கொண்டு வரலாம். இல்லை குறைந்தது இந்த 15 நாட்களாவது செய்து நீங்கள் அந்த ஆதிலட்சுமியின் பொருட்செல்வத்தை ஈர்த்து அதை பயன்படுத்தி எல்லாரும் செல்வ வளத்தோடு வாழ வேண்டும் என்று அன்னை அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். அதை கொடுக்க அவர்களும் தயாராக இருக்கிறாங்க. எப்படியெல்லாம் நீங்கள் பூஜிக்கணும், எப்படி பூஜித்தா நான் தருவேன் என்றதையும் சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்காங்க. முடிந்தவர்கள் இந்த பூஜையை செய்யுங்க. மற்றவர்களுக்கும் செய்ய சொல்லி உதவுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் இது பரிபூரணமாக பொருள் வளம், செல்வ வளம் எல்லாம் நிறைவாக கிடைக்கும். நன்றி.